எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூஷுவல் கோர்ஸ், அதோட டைரக்ட் கான்டாக்ட் கோர்சஸ் ஆல்ரெடி வந்து ஒரு 3 டிகேட்ஸாக நாங்கள் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இன்ஜினியரிங்கில் ஆரம்பித்து வந்து இன்ஜினியரிங், நர்சிங், ஃபிசியோதெரப்பி எல்லா ஃபேக்கல்ட்டிலையுமே எங்கிட்ட courses available. Even medical, paramedical courses, allied health sciences, architecture எல்லா கோர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் கோர்சஸ், ரெகுலர் கிளாஸஸில் நடக்கும். அது இல்லாமல் எங்கிட்ட வந்து பார்ட் டைம் கோர்சஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஆஃப்டர் பேண்டமிக் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, we have introduce the online program, center of online program வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, சரிங்களா. இதில் இப்போ உங்களுக்கு various courses of UG and PG கோர்சஸ்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆன்லைன் கோர்சஸ்
இப்போ ஆன்லைன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். 12th முடிச்சுட்டு டேரெக்டாக 10th குவாலிஃபிகேஷனில் வந்துட்டோம். இப்போ அடுத்து 12th படிக்கணும்னு இது 12th முடிச்சிட்டோம். அடுத்து டிகிரி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஆனால் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், போய் காலேஜில் டேரெக்டாக உட்காந்து படிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த ஆன்லைன் கோர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு லேப்டாப் இருந்தால் போதும், ஒரு டிகிரியாக முடிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. அது நல்ல விஷயந்தான். இன்னொரு பசங்களுக்கு ரெஃபர் பண்ணலான்னு இருக்கேன். நாங்கள் பசங்கள்லாம் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி வர்றோம் சார். அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறோம். அடுத்து வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கவங்க, இப்போ பார்டர்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, மெரைன்களில் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே கூட படிக்கலான்னு சார் சொல்கிறாரு. உண்மைதான் அதுவும். ஏன்னா ஒரு லேப்டாப் இருக்குது, இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் எங்கே வேணால் தான் ஒர்க் பண்ணி படிக்கலாம் நம்ம.
இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா UGC approved as well as வந்து டியூவி சர்டிஃபைடு கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இது, சரிங்களா. அதனால் வந்து நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக ரெகனைஸ்டு கோர்ஸ், ஆன்லைன் கோர்ஸ்.
Sir, என் பேர் ஜூலியஸ் சி சார். சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறேன். வந்தோம். நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது சார். நிறைய விதமான கோர்சஸ்லாம் இருக்குது. அது வேல்யூவான கோர்சஸ்லாம் இருக்குது. நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம், சேரலான்னு இருக்கோம் ஆன்லைனில். அதேமாதிரி நிறைய பேர் வந்து குடும்ப கஷ்டத்தில் வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு அவங்களால படிக்க முடியாது. படிக்கணும்னு ஆசை இருக்கும். ரொம்ப பேருக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். எல்லா விதமான கேட்டகரியும் படிக்கலாம் சார். லோ கிளாஸும் படிக்கலாம், ஹை கிளாஸும் படிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு வீட்டில் வேலை செய்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, அது மாதிரி எல்லோரும் படிக்கலாம் சார்.
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியின் சார்பாக உங்களுக்கு இந்த ரிபப்ளிக் தின வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்களுடைய நேமு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீன்றதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் sir.
Sir, my name J Senthil Velan. நான் வந்து 2019 passed out, 2019 batch 23 passed out sir. MGR யூனிவர்சிட்டியில் தான் பிடெக் மெக்கானிக்கல்.
இப்போ நீங்கள் படித்த ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ நியூ வே ஆஃப் கோர்ஸ் தான் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். வெரி ஸ்பெசிஃபிக்கலி இந்த ஆன்லைன் கோர்ஸ் பற்றி தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்கன்னா, சரிங்களா?
ஓகே
நீங்கள் அந்த கோர்ஸ்ல இருந்து இது how it is different, எந்த விதத்தில் வந்து இது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை கொஞ்சம் என்கிட்ட ஷேர் பண்ணலாம்.
இப்போ ஃபுல் டைம்ன்றப்போ வந்து நம்ம வந்து காலேஜுக்கு போனால் தான் வந்து படிக்க முடியும். பட் இங்கே வந்து இங்கே வேற எங்கேயாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே வந்து வேலை செஞ்சுக்கினே வந்து படிக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் மாதிரி தான். இது வந்து யூஸ்ஃபுல் தான். இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸு இல்லை படிக்க முடியலன்றவங்க கூட வந்து படிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து சீக்கம் டெக்னாலஜின்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி நம்ம பிளேஸ்மெண்ட்டில் வந்து கம்பெனியில் தான் செலக்ட் ஆகி இப்போ அங்கே வந்து வேலை செஞ்சுருக்கேன். நியர் 1 இயர் ஆக போகுது.
நியர் 1 இயர் ஒர்க் பண்ணுறேன். இப்போ இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு ட்ராவல் பண்ணுறவங்களும் படிக்கலாம். அதுதான் கரெக்டு தானே சார்?
ஆமாங்க சார், ட்ராவல் பண்ணுறவங்களுமே படிக்கலாம். ஆன்லைன் கோர்ஸுமே லைவ் ரெக்கார்டிங் கூட இருக்குன்றீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
இப்போ லைவ்ல மிஸ் பண்ணால் கூட நம்ம ஆஃப் the வந்து அதுக்குமே அட்லஸ்
ஆமாங்க, லைவ், ஆமாம், ஆஃப்லைனில் ரெக்கார்டிங் இருக்கு.
நீங்கள் not only இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கலாம், அப்ராட்ல இருக்கலாம், நீங்கள் எங்கே இருந்தாலுமே அந்த கோர்ஸை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி படிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம், ஆமாங்க சார், யூட்டிலைஸ் பண்ணி படிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லான கோர்ஸாக இருக்கும்.
உங்கள் ஃபீல்டுக்கு சம்மந்தமாக இதில் ஏதாவது கோர்ஸ் ஏதாவது பார்த்தீங்களா? உங்கள் ஃபீல்டுக்கு சம்மந்தமாக நீங்கள் பிடெக் முடிச்சிருக்கேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, சரிங்களா?
ஆமாங்க சார்.
அடுத்தது நீங்கள் எம்பிஏ அந்த இது நிறைய இங்கே வாய்ப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சரிங்களா?
ஆமாம்,
அது உங்களுக்கு ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லலாம் சார்.
எம்பிஏலாம் வந்து ரொம்ப நல்ல கோர்ஸ். இது வந்து நம்ம சேரலாம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து எப்பயுமே நமக்கு தெரியும், நல்ல காலேஜ் அது. வந்து சேரலாம். நான் மாஸ்டர் டிகிரிஸுமே இங்கே தான் வந்து பண்ணலான்னு நினைக்கிறேன். பண்ணுற ஐடியா ஒன்று இருக்கு.
மாஸ்டர் டிகிரியை வந்து நீங்கள் ஆன்லைன் சாய்ஸாக வச்சுருக்கீங்களா?
எம்பிஏ, ஆமாங்க, ஆன்லைன் சாய்ஸாக இருக்குது, அதை பண்ணலான்னு ஐடியா.
ஓகே ஓகே. நீங்கள் அலுமினின்றதால அலுமினிக்கு ஒரு ஃப்ரீ கன்செஷனும் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமாங்க,
எங்களுடைய பிரசிடென்ட் ஸ்காலர்ஷிப்னு அதில் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, சரிங்களா?
ஓகே,
இது அலுமினிக்கு இது ப்ரைடாக வந்து யூனிவர்சிட்டியில் இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த ஸ்காலர்ஷிப்பை. நீங்கள் இதையுமே அவாய்ட் பண்ணலாம் நீங்கள், சரிங்களா?
சரி, ஓகே.
நான் சரி, அலுமினியாக இப்போ என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்றதையும் நீங்கள் ஒரு செகண்ட் சொல்லலாம் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில்.
ஆக்சுவலாக சொல்ல போனால் நாங்கள் படிக்கிறப்ப வந்து காலேஜ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. அது ஒரு நல்ல இது.
ஓகே.
அது ஸ்டாஃபாமே ரொம்ப நல்ல ஸ்டாஃப், ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப் தான் வந்து இருக்காங்க. ரொம்ப நல்ல, ஓரளவு நல்ல college sir.
Very good afternoon, sir. We are so happy to have you in our university, Dr.
Good afternoon.
MGR Educational Research Institute. Happy Republic Day.
Happy birthday.
So we are so happy to introduce and promote our online programs in our institute.
Yes.
Okay, sir. Are you interested in doing our MBA programs?
Yeah, yes. I am in.
Sir, your good name, sir?
I am Sasi Kumar. I am working in Bangalore on private company.
Okay, fine, sir. You're from Bangalore.
Yes.
Okay, sir, it'll be suitable for you to do online anywhere. So you're employed, you are very, very welcome to do our programs.
Sir, or in which course you are interested to do, sir, in our university?
I am seeking for MBA marketing for online courses.
Okay, sir, done, sir. And we have so many specializations like marketing, finance, human resource, information system, etc. In which field are you, your job is oriented, sir?
Actually, I am in working technically, but I want to need basically about marketing. So I prefer marketing.
Okay, sir, we have marketing also in our MBA, included in our MBA program, and you can very well join in our university, sir. I think this will be most suitable for you to do your promote your education, higher education, and it will be more useful for your job aspect also, sir.
Of MGR University. Happy Republic to everyone. நீங்கள் ஆக்சுவலாக இப்போ மாலுக்கு வந்திருக்கீங்க, சரிங்களா? மாலில் எங்களுடைய கோர்சஸ் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு. Before the discussion, please introduce yourself.
Sonali.
Sonali. Sonali.
Sonali.
I'm Divya.
Monica.
Sonali, Divya, Monica மூணு பேர் இருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் எங்கெங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆன்லைன் கோர்ஸ் எப்படி ஒவ்வொரு ப்ரொஃபஷனலுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
நான் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்லைன் கோர்சஸ் வந்து like as a TCS employee இல்லை ஒர்க்கிங் உமன்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் காலேஜில் போயிட்டு நம்மளால் படிக்க முடியாத டைமில் வந்துட்டு நம்ம ஆன்லைன் கோர்ஸ் மூலயமா வந்து நல்லா படிக்கலாம். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அது இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இப்போ நிறைய ட்ராவலிங்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி ஆன்லைன் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
எங்களுக்கு ஆக்சுவலி ஆஃபீஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். ஸோ அந்த ட்ராவலிங் டைமில் எல்லாமே வந்து நாங்கள் அந்த டைமில் உட்காந்து படிக்கிறதுக்கு எல்லாமே ஆன்லைன் கோர்சஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆன்லைன் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? ஏன்னா இது MGR University, we are strong in education sector, ஓகேங்களா? We have full time, we have part time course also. Newly, the last 2 years back, we have introduced the UGC approved online course வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்க, ஓகேங்களா? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக ஆன்லைன் கோர்ஸ் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because நானே எம்காம் வந்து ஆன்லைனில் தான் முடித்தேன். ஒர்க் பண்ணிட்டு சைட் பை சைடு இந்த ஸ்டடீஸும் முடித்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்கிங் இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you, thank you. நீங்களும் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஆன்லைன் கோர்ஸ் வந்து இவங்க சொன்னது தவிர வேறு வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? சரிங்களா? உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபுல் டைமாக நம்ம ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கோர்சஸ் வந்து, ஆன்லைன் கோர்சஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாட்டர்டே சண்டேஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ வீட்டில் கூட வேலை இருந்தால் கூட நம்ம ஆன்லைன் கோர்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். ட்ராவல் ஃப்ரீக்காக இருக்கவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன் கோர்சஸ் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு கோர்சஸ் முடிக்கிறதுக்கு.
ஹோம் மேக்கர்ஸ்?
ஹோம் மேக்கர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். என் சிஸ்டரே ஹோம் மேக்கர், பட் ஆன்லைனில் தான் எம்பிஏ.